Welcome back to Movie Multiverse. இன்னைக்கு நம்ம ஒரு பயங்கர மோட்டிவேஷனான ஒரு சைஃபை படம் தான் பார்க்க போகிறோம். மிஸ்டர் ஜி கே ரீசெண்டாக சயின்ஸ் ஆஃப் ஃபேட்னு ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. அதில் ஒரு படத்தை பற்றி சொல்லியிருப்பாரு. அந்த படத்தை தான் நான் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ டவுனாக இருந்தாலும் சரி, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர பூஸ்டாக இருக்கும். ஏன்னா இந்த படத்தோட கான்செப்ட் அப்படி, விதியை மதியால் வெல்வது அல்லது ஹார்ட் ஒர்க் பீட்ஸ் டேலண்ட்னு சொல்லுவாங்கல்ல இங்கிலீஷில், அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்கும். இந்த படத்துடைய கதை என்னன்னா, ஒரு அண்ணன் தம்பி இருப்பாங்க. அண்ணன் இயற்கையாக நம்மள மாதிரி சாதாரணமாக பிறந்தவன், தம்பி வந்து ஜெனட்டிக்கலாக உருவாக்கப்பட்டவன். அண்ணன் பிறக்கும் போதே அவன் இதயம் வீக்காக இருக்கு, முப்பது வயசு வரைக்கும் தான் தாங்குவான்னு சொல்லுவாங்க. தம்பி இவனை விட ஹெல்த்தியா இருப்பான், எல்லாத்துலயும் இவனை விட ஒரு படி மேல இருப்பான். ஆனா இவ்வளோ ஆர்ட்ஸ் இவ்வளோ தடைகளை தாண்டி அண்ணன் ஒரு ஆஸ்ட்ரோநாட்டா ஆகணும்னு ஆசைப்படுவான். ஸோ இவன் விதியை இவன் ஜெயிச்சானா இல்லையாங்கிறது தான் கதை. படத்தோட பேரு கேட்டக்கா. இனிமே நம்ம கதைக்குள்ள போயிடலாம். கடவுளுடைய கை வேலையை கருத்தில் கொள்ளுங்க, அவரு வளைந்து உருவாக்குனதை யாரால் நேராக்க முடியும் அப்படின்னு ஹீப்ரு பைபிளை சேர்ந்த ஒரு ரைட்டிங் சொல்லுது. ஆனா வில்லர்ட் கேலின்ங்கிற ஒரு அமெரிக்கன் பிசிசியன் என்ன சொல்றாருன்னா, இயற்கை அன்னையுடைய வழியில் நம்ம தலையிடுறோம், ஆனா இயற்கை அன்னையே இதை தான் எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்றாரு. இவன் தான் வின்சென்ட். வின்சென்ட் அவன் உடம்புல உள்ள முடியெல்லாம் ஷேவ் பண்ணி அவன் உடம்புல உள்ள சத்த தோல்லாம் சுத்தம் பண்றான். இதுக்கப்புறம் இதையெல்லாம் தடயமே இல்லாம எரிச்சிடுறான். அடுத்து யூரின் உள்ள ஒரு பேக் எடுத்து இவன் காலில் கட்டிக்கிறான். கொஞ்சம் ரத்தத்தை ஒரு ப்ராஸ்தட்டிக் உள்ள அமிச்சு அந்த ப்ராஸ்தட்டிக்கை இவன் விரல்ல அப்படியே யாருக்கும் தெரியாத மாதிரி ஒட்டிக்கிறான். இவன் வேலை செய்யற இடத்துல இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் ஏமாத்திட்டு இருக்கான். ஏன்னா ஜெரோமுங்கிற வேற ஒருத்தனுடைய அடையாளத்தில் தான் இவன் வாழ்ந்துட்டு இருக்கான். இப்போ கீபோர்டு கூட சுத்தம் பண்றான். ஏன்னா அதுல ஏதாச்சும் இவன் தோல் விழுந்திருக்கும்னு. இவன் டைப் அடிச்சு சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணது கூட ஒரு தடவை கூட இவன் தப்பா எதுவும் டைப் அடிச்சது இல்லை. அந்த அளவுக்கு இவன் பாத்துக்கிறான். இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறவங்களா ஸ்பேஸுக்கு போக போறாங்க. ஸோ நீ இன்னும் ஒரு வாரத்துல ஸ்பேஸுக்கு போக போறதா இந்த இடத்துடைய அட்மினிஸ்ட்ரேட்டர் சொல்றாரு. இதுக்கப்புறம் இவர் போன வாட்டி வேற ஒருத்தனுடைய சத்த தோல்ல எடுத்து இந்த கீபோர்டில் தூவுறான். அப்புறம் வேற ஒருத்தனுடைய முடி எடுத்து இவன் சீவர சீப்பில் மாட்டுறான். இப்போ இவன் யூரினை டெஸ்ட் பண்றாங்க. அப்ப இவன் இவன் காலில் கட்டி இருந்தால அந்த யூரின் எடுத்து அப்படியே மாத்தி கொடுத்துட்றான். யூரினை செக் பண்ணா வேலிடுன்னு வருது. இவன் பேரு ஜெரோம்னு காட்டுது. இந்த மாதிரி வின்சென்ட் ஜெரோமுங்கிற இந்த பேர்ல தான் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கான். இந்த இடத்துலயே அவன் தான் டாப். இன்னும் ஒரு வாரத்துல இவன் சாட்டன் கிரகத்துடைய பதினாலாவது நிலவான டைட்டனுக்கு போக போறான். ஒரு வருஷம் மிஷன் அது. ஜெனட்டிக்கலா உருவாக்கப்பட்ட சுப்பீரியரானவங்களை தான் அப்படி அனுப்புவாங்க. அப்படிப்பட்டவன் தான் ஜெரோம். ஆனா இவன் ஜெரோம் கிடையாது. இவன் வின்சென்ட், நம்மள மாதிரி இயற்கையா பிறந்தவன். இவன் பிறக்கும் போது இவன் அம்மா டாக்டரை நம்பாம கடவுளை தான் அதிகமா நம்பினாங்க. வின்சென்ட் பிறந்த உடனே இவனை செக் பண்ணி இவன் எப்படி சாவான் எப்ப சாவாங்கிறத சொல்றாங்க. நியூரலாஜிக்கல் கண்டிஷன் அறுபது சதவீதமோ, மேனிக் டிப்ரெஷன் நாற்பத்தி ரெண்டு சதவீதமோ, அட்டென்ஷன் டெபிசிட் டிசார்டர் எண்பத்தொன்பது சதவீதமோ, கடைசியா ஹார்ட் டிசார்டர் இவனுக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் இருக்கு. இதனால இவன் முப்பது புள்ளி ரெண்டு வருஷம் தான் வாழ்வான்னு சொல்லிடுறாங்க. அம்மா அப்பா இவனுக்கு அப்பாவுடைய பேரான ஆண்டான்னு வைக்க போறாங்க. ஆனா அப்பாவோ வின்சென்ட் ஆண்டான்னு வைக்க சொல்லிடுறாரு. ஏன்னா இவன் எப்படியோ சீக்கிரமா சாக போறான், அதனால இவருடைய பேர் இவனுக்கு வர வேணான்னு. ஆனா அம்மாவோ கண்டிப்பா இவன் சாதிப்பான்னு நம்பிக்கையோடு இருக்காங்க. ஆரம்பத்துல எல்லாரும் போலதான் வின்சென்ட் அவன் அவனே பலவீனமானவன் நினைச்சிட்டு இருந்தான். ஏன்னா அவன் முட்டி வீக்கா இருக்கும், அவனுக்கு எப்பயும் சளி பிடிச்சிட்டு இருக்கும். இவன் சீக்கிரமா சாக போறதுனால இன்சூரன்ஸ் கூட யாரையும் இவனுக்கு தர மாட்டேங்கிறாங்க. இதுக்கப்புறம் இவன் அப்பா அம்மா ரெண்டாவது குழந்தை பத்திக்கலான்னு முடிவெடுத்துறாங்க. ரெண்டாவது குழந்தைய ஜெனட்டிக்கலா உருவாக்க போறாங்க. இந்த மாதிரி ஜெனட்டிக்கலா உருவாக்கப்படுற குழந்தைகளுக்கு பரம்பரை பரம்பரையா வர எந்த நோயும் வராது. ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமான்னு கேட்டதுக்கு வின்சென்ட் வளர்றதுக்கு ஒரு தம்பி வேணும்னு அம்மா சொல்றாங்க. பழுப்பு நிற கண்கள், கருமையான முடி, வெள்ளை தோல் உள்ள மாதிரி வேணும்னு எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உருவாக்கப்படுற குழந்தைங்களுக்குலாம் சொட்டை வராது, குடிப்பழத்துக்கு அடிமையாக மாட்டாங்க, வன்முறை அவங்க குணத்துல இருக்காது, ஒபிசிட்டியும் வராது, இல்ல நோய் இல்லாம இருந்தா போதும், இதெல்லாம் ஓகேன்னு சொல்றதுக்கு எல்லா குழந்தையும் இப்படிதான் பெர்ஃபெக்டா உருவாக்குவோம், இயற்கை வழியை விட இது ஆயிரம் மடங்கு பெஸ்ட்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் வின்சென்ட் தம்பிக்கு அப்பா அவருடைய பேரான ஆண்டோன்னு பேர் வச்சிடுறாரு. வின்சென்ட் விட ஆண்டான் தான் வேகமா வளர்றான். ஸோ ஆண்டான் தம்பி மாதிரி இல்ல அண்ணன் மாதிரி இருக்கான். இவங்க அப்பா அம்மா இவங்களை கவனிக்காத வேலையில இவங்க நீச்சல் போட்டி வச்சுக்குவாங்க, யார் அதிக தூரம் நீந்துறான்னு பாக்குறதுக்கு. இந்த நீச்சல் போட்டியில எப்பயுமே ஆண்டான் தான் ஜெயிப்பான். வின்சென்ட்டுக்கு ஸ்பேஸ் கிரகங்கள்லாம் பிடிக்கும். ஏன்னா இவனுக்கு ஆஸ்ட்ரோநாட் ஆகணுங்கிறது தான் ஆசை. ஆனா அவன் இதே கண்டிஷனுக்கு அவனால ஆஸ்ட்ரோநாட் ஆக முடியாது, நூத்துல ஒரு வாய்ப்பு தான் இருக்குன்னு இவன் அப்பா அம்மா சொல்றாங்க. அப்பயும் விட்டு கொடுக்கல. ஸ்பேஸ்ஷிப்குள்ள போனாலும் சுத்தம் பண்ற வேலையை தான் பாப்பா நீ இவன் அப்பா கலாய்க்கிறாரு. எனத்தை இவன் இவன் ரெசியூம்ல பொய்யா எழுதி இவன் கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு இன்டர்வியூக்கு போனாலும் இவன் டோர் திறக்கும் போது இவன் கை கொடுக்கும் போது கிடைக்கிற சாம்பிள், இவன் அப்ளிகேஷன் ஃபார்ம்ல இவன் சலைவா மூலியமா ஒட்டியிருப்பான்ல அந்த எச்சோடைய சாம்பிள், அல்லது யூரின் டெஸ்ட் மூலியமா இவன் யாருங்கிறத கண்டுபிடிச்சு இவனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீச்சல் போட்டியில எத்தனை முறை இவன் ஆண்டன் கிட்ட தோத்தாலும் மறுபடியும் மறுபடியும் இவன் போட்டி வைக்கிறான். அப்பதான் ஒரு அதிசயம் நடக்குது. எது சாத்தியம் இல்லைன்னு சொன்னாங்களோ அது நடக்குது. வின்சென்ட் ஆண்டோனே ஜெயிச்சிடறான். ஆண்டோனே முடியாம மயங்கிடுறான். வின்சென்ட் அவனை காப்பாத்துறான். சோ எல்லாரும் நம்பினது போல ஆண்டோன் பெரிய பலசாலி இல்ல, வின்சென்ட் பலவீனமானவன் இல்ல. இதுக்கப்புறம் வின்சென்ட்டுக்கு இவனை போலவே உள்ள மத்தவங்க போலவே இவனுக்கு சுத்தம் பண்ற வேலை தான் கிடைக்குது. இந்த ஊர்ல உள்ள பாதி டாய்லெட்டை அவன் சுத்தம் பண்ணிருப்பான். ஒரு காலத்துல சோசியல் ஸ்டேட்டஸ் நிறத்தை வச்சு ஒடுக்குனாங்க, இப்ப அறிவியலையே பயன்படுத்தி ஒடுக்குறாங்க. எங்க ட்ரைனிங் எடுத்து ஸ்பேஸுக்கு போகணும்னு இவன் ஆசைப்பட்டானோ அந்த இடத்துல இவன் சுத்தம் பண்றான். இந்த இடத்துடைய பேர் தான் கேட்டக்கா. அப்ப அங்க இருந்த ஒரு ஹார்ட் பீட்டை கண்காணிக்கிற ஒரு டிவைஸை இவன் ஆட்டையை போட்டுக்கிறான். இங்க அப்படியே சுத்தம் பண்ணும்போது இங்க உள்ள மற்ற டிவைசஸ் எல்லாம் எப்படி வேலை செய்யுதுங்கிறதையும் இவன் கண்டுபிடிச்சிடறான். ஏன்னா இவன் எவ்வளவு எக்ஸசைஸ் பண்ணாலும் எவ்வளவு படிச்சாலும் ஒரு சாதாரண பிளட் டெஸ்ட்டை வச்சு இவனை ஒதுக்கிடுவாங்க. அப்பதான் இவன் இவன் கனவு அடையறதுக்காக எந்த எல்லைக்கும் போலான்னு முடிவெடுத்துறான். இதுக்காக இவன் ஒருத்தரை கண்டுபிடிச்சு போறான். அவரு இவனை செக் பண்ணி இவன் உடம்புல ஏதாச்சும் டேட்டூ தழும்பு இருக்கான்னு கேட்கறாரு. இவன் இல்லைன்னு சொல்றான். ஜெனட்டிக்கலா உருவாக்கப்பட்டவங்களுக்கு வெற்றி ஈஸியா கிடைக்கும். ஆனா சில பேத்துக்கு அவங்க வாழ்க்கையில விதி விளையாடும். அப்படி ஒருத்தன் தான் ஜெரோம். அவன் இழப்பை தான் வின்சென்ட் சாதகமா பயன்படுத்திக்க போறான். ஜெரோமுக்கு ஐக்கியூ அதிகம், கண்ணு நல்லா தெரியும், அவன் இதயமும் ஸ்ட்ராங்கு, ரொம்ப காலத்துக்கு இவன் வாழ்வான். ஒரு நீச்சல் நட்சத்திரம் இவன். ஆனா ஒரு விபத்துல இவனுடைய முதுகு உடஞ்சி போயிருச்சு. ஸோ இவனால இனிமேல் நடக்க முடியாது. ஜெரோம் வேற நாட்டை சார்ந்தவன் தான். ஆனா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பாஸ்போர்ட் இருந்தாலே போதும், இவனை எங்க வேணா செலக்ட் பண்ணிக்குவாங்க. பட் இனிமே முடியாது அது. ஸோ இதை தான் வின்சென்ட் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இவன் ஜெரோம் போல மாற போறான். முதல்ல இவன் கண்ணை சரி பண்ணும், ஏன்னா இவனுக்கு மயோப்பியா இருக்கு. ஆப்ரேஷன் பண்ணா தழும்பு உண்டாவும். அது மட்டும் இல்லாம ஜெரோமுடைய கண்ணு கலர் வேற. ஸோ அந்த கலர்ல நீ கான்டாக்ட் லென்சஸ் போட்டுக்கோன்னு இவர் சொல்றாரு. ஆமா அவர் சொல்றது சரிதான், ஏன்னா என் கண்கள் ரொம்ப அழகா இருக்குன்னு ஜெரோம் சொல்றான். அடுத்து இவன் பல்ல சரி பண்றாரு. பல்லு கோண கோணையா இருக்குது, அதெல்லாம் நேராக்குறாரு. இனிமே உங்க வாழ்நாள்ல நீங்க சம்பாதிக்க போறத இருபத்தஞ்சு பர்சன்ட் எனக்கு கொடுத்துடணும்னு சொல்லி இவர் கேட்கறாரு. ஒரு வேளை நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் திருப்பி என்கிட்டயே ஒரு வாரத்துல கொடுத்துடணும்னு சொல்றாரு. வின்சென்ட்டும் ஜெரோம் போலவே ஹேர் கட்லாம் பண்ணிட்டு ஜெரோம் போலவே மாறுறான். பட் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்ப ஜெரோமுடைய ஹைட்டு ஆறு ஒன்னு, வின்சென்ட் ஹீல்ஸ் போட்டா கூட அவ்வளோ ஹைட்டு வர முடியாது. ஆனா இதுக்கு ஒரு வழி வச்சிருக்காரு. ஒரு ஆபரேஷன் மாதிரி செஞ்சு வின்சென்ட்டுடைய காலை நீளமாக்குறாரு. இவன் கால் சரியா ஒரு சமயத்துல அப்படியே ஜெரோமுடைய கையெழுத்த பிராக்டிஸ் பண்றான். வின்சென்ட் லெஃப்ட் ஹேண்டடு, ஸோ இப்போ ரைட் ஹேண்ட்ல கஷ்டப்பட்டு பிராக்டிஸ் பண்றான். எப்படி உன்னால என்ன மாதிரி மாற முடியும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜெரோம் அவன் ஜெயிச்ச சில்வர் மெடலை காமிக்கிறான். செகண்ட் பிளேஸ் ஸ்விம்மிங்ல கொடுத்த மெடல் இது. கேட்டகாக்குள்ள போறதுக்கான ஜெனடிக்ஸ் ஜெரோம் கிட்ட இருக்குது. ஆனா அதுக்கான ஆசை இவன் கிட்ட இல்ல.
அவன் மேலே என்ன இருக்கு அதான் நான் கண்டுபிடிக்க போறேன் ஜெரோம். என்னுடைய நடுப்பேர் யூஜின், ஸோ இனிமேல் நீ யூஜின்னே கூப்பிடு, ஏன்னா நீ தான் இனிமேல் ஜெரோம்னு சொல்றான். இதுக்கப்புறம் வின்சென்ட் இன்டர்வியூ கிளம்பிடுறான். ஸோ ஜெரோம் வச்சிருக்க யூரின் பேக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போறான். இதுக்கு இதை செக் பண்ணலாம்னு சொல்லி இவன் யூரினை செக் பண்ணா மிஷின் சரியா காட்ட மாட்டேங்குது. ஜெரோம் நிறைய ஓட்கா குடிச்சிட்டு பிஸ் அடிச்சிருக்கான். ஸோ யூரின்ல ஓட்கா தான் அதிகமா இருக்கு. நீ போறதை செலிப்ரேட் பண்றதுக்காக அரை கிளாஸ் குடிச்சேன், சரி அந்த பேக்கேஜ் எடு, அது புதன்கிழமை விட்ட யூரின்னு சொல்றான். மிச்சம் இருக்கிறது இந்த ஒரு பேக்கு தான், அளவில் இதுல ஒன்றும் இல்லை, இது எப்பயும் போல தான் இருக்கு. நீ நீயா இருக்கிறதுக்கும் நான் நானா இருக்கிறதுக்கும் இதான் கடைசி நாள்னு சொல்லிட்டு வின்சென்ட் கிளம்பிடுறான். இன்டர்வியூனா பெருசா எதுவும் இல்லை, இவன் யூரினை செக் பண்ணி இவன் யாருங்கிறத கண்டுபிடிச்ச வாட்டி அவ்வளோ தான் இதான் இன்டர்வியூ செலக்டட்னு சொல்லிடுறாங்க. ஸோ வின்சென்ட் இப்படி தான் கேட்டுக்கா ஏரோஸ்பேஸ் கார்பரேஷன்ல செலக்ட் ஆனா இதே போல தான் ஒவ்வொரு நாளும் இவன் ஜெரோம் போல ஏமாத்திட்டு இருக்கான். டெய்லி முடிஞ்ச அளவுக்கு இவன் லூஸ் ஸ்கின்னு, நகங்கள், முடி எல்லாத்தையும் அழிப்பான். அப்பதான் இவன் யாருங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு. இதே சமயத்தில் ஜெரோம் அவனுடைய பாடி சாம்பிள், யூரின், பிளட்லாம் கலெக்ட் பண்ணி வைப்பான் இவன் உள்ள போகிறதுக்காக. ஜெரோம் சார் இந்த உதவிக்காக இவனுடைய வாடகை போன்ற செலவு எல்லாத்தையும் வின்சென்ட் பார்த்துக்கிறான். வின்சென்ட்டை இன்வேலிட், நம்பிக்கை பிறப்பு, டீஜெனரேட்னு எல்லாரும் கலாய்ச்சி ஒடுக்குவாங்க. ஜெரோம் மாதிரி ஜெனட்டிக்கலா பெர்ஃபெக்டா உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லைனாலும் அவங்களுக்கான சுமையை அவங்க எல்லாத்துலயுமே பெர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்பதான் கேட்டக்கால உள்ள மிஷின் டேரக்டரை யாரோ கொன்னு இருக்காங்க, அது யாருன்னு தெரியல. அவரு வின்சென்ட் யாருங்கிறத கண்டுபிடிச்சிருப்பாரு. அதுக்குள்ள அவர் யாரோ கொன்னுட்டாங்க. ஆனா இவர் உயிரோட இருந்ததை விட சத்தவாடு தான் இவனுக்கு ஒரு மிகப்பெரிய தொல்லையா அமைய போறாரு. வின்சென்ட்டுடைய முடி வேற ஒன்று இங்க விழுந்துருச்சு, அதை இவன் கவனிக்காம போயிடுறான். போலீஸ் அப்ப இந்த இடத்துல உள்ள தோல், முடி போன்ற எல்லாத்தையும் கலெக்ட் பண்றாங்க. கூடயே இவன் முடியும் மாட்டிக்குது. அட்மினிஸ்ட்ரேட்டரோ ஐரின் ஒரு பொண்ணுகிட்ட போலீஸ்க்கு நீயும் இந்த கேஸ்ல உதவி பண்ணுன்னு சொல்றாரு. மிஷினுக்கு இது மூலியமா எந்த பாதிப்பு இல்லைன்னு இந்த கொலை மூலியமா கிரகங்கள் சுத்துறதை நிப்பாடுதா என்ன, ஸோ நம்ம பிளான் படியே இந்த வாரம் லான்ச் பண்ணுவோம்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி இவன் சந்தோஷமா ஜெரோம் கிட்ட சொல்றான், இந்த வாரமே நான் கிளம்ப போறேன்னு. அம்மா அந்த தொல்லை பண்ண மிஷின் டேரக்டர் என்ன ஆனாருன்னு கேட்டதுக்கு அவர் யாரோ அடிச்சே சாவடிச்சிருக்காங்க, ஆனா அது நான் இல்லைன்னு சொல்றான். அம்மா நீ யாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டா என்ன செய்வேன்னு கேட்டதுக்கு அதுக்குள்ள நான் ஸ்பேஸுக்கு போயிடுவேன், அதுக்கப்புறம் அவங்களால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்றான். ஐரினோ இங்க ஒவ்வொருத்தருடைய டெஸ்க்ல உள்ள சாம்பிள்லாம் கலெக்ட் பண்ணி போலீஸ்க்கு உதவி பண்ணிட்டு இருக்கா. பிறக்கும் போது குழந்தை எப்படி அம்மா வயிற்றுல இருக்குமோ அது போல தான் எடை இல்லாம மிதந்துட்டு இருப்போம் ஸ்பேஸ்லன்னு சொல்லி அவன் ஸ்பேஸை பத்தி சொல்லிட்டு இருக்கான். நீங்களா மேலே போய் தனிமையில இருப்பீங்களான்னு கேட்டதுக்கு நீ ஒரு வருஷமா தனிமையா இருந்தியான்னு கேட்கறான். நான் புக்ஸ் படிச்சுட்டு இருந்தேன், ஸோ நான் என் மூளைக்குள்ளேயே டிராவல் பண்ணிட்டு இருந்தேன்னு ஜெரோம் சொல்றான். அம்மா டைட்டன் எப்படி இருக்கும், இது போல தான் இருக்கும்னு சொல்லி அவன் சரக்குல புகை விடுறான். அதோடைய மேகங்கள் திக்கா இருக்கும், உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ உள்ள ஏதாச்சும் இருக்கும். எனக்கு பதிலாக நீ தான் ஸ்பேஸுக்கு போகணும், ஏன்னா ஸ்பேஸில் தான் கால்களுக்கு எந்த வேலையும் இல்லை, ஆனால் எனக்கு ஹைட்டுனா பயம்னு சொல்கிறான். இதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு வந்த வாடி அவன் போதையில தோத்தாலும் விட்டு கொடுத்துறாத, உன்னை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு வின்சென்ட்னு சொல்றான். நீ போதையில என்னுடைய உண்மையான பேரான வின்சென்ட்னு கூப்பிட்டேன்னு சொல்றான் வின்சென்ட். ஒரு பக்கம் லேப்ல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல கலெக்ட் பண்ண சாம்பிள்லாம் செக் பண்ணிருக்காங்க, எல்லாமே வேலிடுன்னு காமிக்குது. ஆனா வின்சென்ட்டுடைய முடி மட்டும் இன்வேலிடுன்னு காமிச்சு வின்சென்ட்டுடைய பழைய அடையாளம் தெரியுது. வின்சென்ட்டுடைய தம்பி ஆண்டோனி இங்க தான் போலீஸா வேலை செய்யறான். அவன் இதை பார்த்து ஷாக் ஆயிடுறான். ஒரு பக்கம் வின்சென்ட் அந்த இதயத்தை கண்காணிக்கிற டிவைஸை ஜெரோம் கிட்ட கொடுத்து அவனை இருபது நிமிஷத்துக்கு எக்ஸசைஸ் பண்ண சொல்றான். ஏன்னா அடுத்த நாள் எல்லாரையும் ஓட விட்டு அவங்களுடைய இதயத்தை செக் பண்ண போறாங்க. ஸோ அதுல வின்சென்ட் ஜெரோமுடைய இதய துடிப்பை வச்சு ஃபேக் பண்ண போறான். ஐரினுடைய இதயமே கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. ஸோ அவளால் ரொம்ப நேரம் ஓட முடியல. வின்சென்ட் அப்ப இவங்க கொடுத்த டிவைஸுக்கு பதிலாக இவன் ஏற்கனவே ஜெரோமுடைய ஹார்ட் பீட்டை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த டிவைஸை மாட்டிக்கிறான். இதனால இவன் எனத்தான் ரொம்ப நேரம் ஓடினாலும் இவனுடைய இதய துடிப்பு இதுல காட்டாது, ஜெரோமுடைய ரெக்கார்டட் இதய துடிப்பு தான் இதுல காட்டும். வின்சென்ட்டுடைய ஐலாஷ் முடித்தான் போலீஸுக்கு கிடைச்சிருக்குது. அதை வச்சு அவன் ஒரு சுத்த செய்யற வேலை பார்க்குற ஜானிட்டர்னோ அவன் இயற்கையா பிறந்த ஒரு இன்வாலிடுங்கிறதையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அவன் ரொம்ப வருஷத்துக்கு முடியே காணாம போயிட்டான். ஆனா அவன் குணத்துல வன்முறைங்கிறதே இல்லையே. அது மட்டும் இல்ல உடம்பு சரியில்லாதவன், அவன் தொண்ணூறு சதவீதம் நேரம் செத்துருக்கதா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஆண்டன் அவன் அண்ணனை காப்பாற்ற ட்ரை பண்றான். ஆனா இன்னொரு போலீஸ் விடாம அதான் பத்து சதவீதம் அவன் பொழைச்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல, அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்னு சொல்றாரு. இவங்க அப்பா அம்மாவும் இறந்து போயிட்டாங்க, இவங்களுக்கு சொந்தக்காரங்களும் யாரும் இல்ல. இங்க உள்ளவங்களுடைய கண்களை பார்த்தாலே தெரியுது இவங்க யாருக்குமே அந்த மிஷின் டைரக்டரை பிடிக்காது போல. ஸோ இவங்களே யாராச்சும் மிஷின் டைரக்டரை கொண்டு இருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஆண்டன் சொல்றான். வின்சென்ட்டுக்கோ அவனுடைய இதயம் ரொம்ப வேகமா துடிச்சிட்டு இருக்குது. ஆனா டிவைஸ்ல காட்டாதனால இவன் தப்பிக்கிறான். ஐரின் மாதிரி சின்ன சின்ன ஹார்ட் ப்ராப்ளம் போன்ற பிரச்சனை உள்ளவங்களெல்லாம் போலீஸ்ல சேர்த்திடுவாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாத மத்தவங்கள ஸ்பேஸ் காமிச்சிருவாங்க. அப்ப இந்த டிவைஸ் இவனுடைய ஹார்ட் பீட்டையும் கண்காணிக்க ஆரம்பிக்குது. டக்குன்னு இவன் கழட்டிடுறான். உனக்கு ஒன்னும் இல்லையே, ஒன்னும் இல்ல, ஓகே தான் சொல்லி இவன் கட்டுப்படுத்திட்டு போய் தனியா போய் பயங்கரமா மூச்சு வாங்குறான். இதுக்கப்புறம் இவன் தம்பி ஆண்டோன் இங்க விசாரிச்சுட்டு இருக்கிறத வின்சென்ட் பாத்துறான். அந்த மிஷின் டைரக்டர் இறந்ததை பத்தி ஐரினுக்கே கவலை இல்ல, அவர் சீக்கிரமாவே இறந்துருக்கலாம்னு சொல்றான். ஏன்னா அவர் இருந்திருந்தா மிஷன் லான்ச்சை தடுத்திருப்பாரு. வின்சென்ட் அப்படியே பேசி அந்த கேஸை பத்தி தெரிஞ்சுக்கிறான். அம்மா உன்னை எங்களை போலத்தானே உருவாக்குனாங்க, உன்னையே லான்ச்சுக்கு செலக்ட் பண்ணலான்னு கேட்டதுக்கு ஏன்னா எனக்கு ஹார்ட் ஃபெயிலியர் ஆக கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. வேணா நீ வேணா செக் பண்ணிக்கோன்னு சொல்லி இவன் முடியை பிச்சு தரான். ஆனா இவன் முடியை வேணா காத்துல பறக்க விட்டு காத்துல பறந்து போயிருச்சுன்னு சொல்றான். இதுக்கப்புறம் எல்லா இடத்துலயும் உடைய பழைய போட்டோவை தான் காமிக்கிறாங்க. இவன் தான் ஒரு குற்றத்துக்கு நான் சஸ்பெக்ட்னு. இதை பத்தில இவன் ஜெரோம் கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்கான். கூடி சீக்கிரம் நான் தான் அதுங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்கன்னு. இல்ல அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, ஒரு சாதாரண மனுஷன் அவங்க எல்லாத்த விடவே டாப்ல இருக்கான்னு அவங்களால ஏத்துக்க முடியாது. ஆனா வின்சென்ட் இதெல்லாம் கேட்காம இந்த சாம்பிள்லாம் அழிக்கிறான். ஜெரோம் வந்து தடுக்கிறான் இவனை. அவங்க நீ கண்டுபிடிச்சிருவாங்க, இன்னும் உனக்கு புரியல, அவங்க உன்னை பார்த்தா அவங்க உன்னை பார்க்கல என்னை பார்க்கறாங்க உன் மூலியமா. ஸோ வின்சென்ட்டும் பழையபடி மனசு தேத்திக்கிட்டு வேலைக்கு போறான். கேட்டகா சார்பா ஒரு பியானோ இசை கச்சேரி வச்சிருக்காங்க. அதுக்கு இவனை பிக்கப் பண்றதுக்கு ஐரின் வந்திருக்கா. இவன் போலினா இவன் மேல சந்தேகம் வந்துடும். ஸோ இவன் போய் தான் ஆகணும். இவன் வேற மறந்து போய் கண்ணாடி போட்டுட்டு போறான். நல்லவேளை ஜெரோம் ஞாபகப்படுத்தவும் கான்டாக்ட் லென்சஸ் திரும்ப மாத்துறான். போலீஸ்லாம் சாதாரண மனுஷங்க எங்க இருப்பாங்களோ அங்க போய் செக் பண்ணிருக்காங்க. ஆண்டோனோ கேட்டகாவை சுத்தி செக் பண்ணலாம்னு சொல்றான். அப்ப இந்த போலீஸ் ஜெரோம் செக் பண்ணி இவன் தான் ஜெரோமுங்கிறத கண்டுபிடிச்சிடறாரு. கேட்டுக்காலையா நீங்க ட்ரைனிங் எடுக்கிறீங்க, அப்பயே நீங்க வீல் சேர்ல இருக்கீங்கன்னு கேக்குறாரு. இவனும் ட்ரைனிங்ல என் காலில் அடிபட்டுருச்சு, அம்மா என்ன தெரியும் இருந்தா இப்படி என்கிட்ட கேட்பீங்க, என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை உங்களால வாழ முடியலன்னு பொறாமையா என்ன நீங்க ஹராஸ் பண்றீங்கன்னு சொல்லி இந்த போலீஸை துரத்தி விடுறான். கேட்டகால குப்பையை கூட சுத்தம் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் எவிடன்ஸுக்கு கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இங்க ஷோல பியானோ வாசிக்கிறவருக்கோ பன்னெண்டு விரல்கள் இருக்கு. இந்த குறிப்பிட்ட பியானோவை பன்னெண்டு விரல் இருந்தா தான் வாசிக்க முடியும். அப்ப இவங்க போகும்போது வழியில போலீஸ் வேற செக் பண்றாங்க. டக்குனு இவன் யாருக்கும் தெரியாம கான்டாக்ட் லென்சஸ் எல்லாம் கழட்டி வீசிடுறான். அதுக்கப்புறம் போலீஸ் இவன் கண்ணை செக் பண்ணி இவன் எச்சி சாம்பிளை கேக்குறாங்க. இல்ல என் எச்சை நீங்க சேகரிக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி ரத்தத்தை மட்டும் டெஸ்ட் பண்ண சொல்றான். ப்ராஸ்தட்டிக்குள்ள ஜெரோம் ரத்தம் இருக்குல்ல, அதை வச்சு இவன் ஜெரோம்னு காமிச்சு தப்பிச்சிடுறான். ஐரின் அப்பா உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை காட்டணும்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அங்க ரோட்டை கிராஸ் பண்ணி போகணும். ஆனா இவனுக்கு கான்டாக்ட் லென்சஸ் இல்லாதனால கண்ணு தெரிய மாட்டேங்குது சரியா. சீக்கிரமா நம்ம மிஸ் பண்ணிடுவோம்னு இவன் கூப்பிடுறான். எப்படியும் இவன் கஷ்டப்பட்டு கிராஸ் பண்ணி வந்துடுறான். இந்த இடத்துல நிறைய சோலார் பேனல்ஸ் இருக்குது. சூரியன் உதயமாகும் போது அந்த வெளிச்சம் இங்க பட்டு அழகா தெரியும். இவனுக்கு அப்படியே கலங்களா தெரியுது. அம்மா இன்னைக்கு உன் கண்ணு வித்தியாசமா இருக்கேன்னு இவ கேக்குறா.
மேபி வெளிச்சத்துல அப்படி தெரியும்னு சொல்லி இவன் சமாளிக்கிறான். போலீஸ்லாம் வின்சென்ட்டுடைய இன்னொரு சாம்பிளை கப்புல இருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா வின்சென்ட் ஒருக்கா தண்ணி குடிச்சிட்டு வரும்போது குப்பையில கொட்டுறதுக்கு சுத்த செய்றவரே இந்த கப்பை வாங்கினாரு. அவர்கிட்ட இருந்து முன்ன குப்பையில வாங்கினாங்கல்ல, அப்ப இந்த கப்பு சேர்த்தி கிடைச்சிருக்குது. அவன் கொலை செஞ்சுட்டு தண்ணி குடிக்க வந்திருக்கலாம், இல்ல அவன் அங்கேயே வேலை செய்யலாம். எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு, அவன் ஒன்னும் சுத்த செய்றவனா இருக்க மாட்டான், அங்க மறைஞ்சிருந்து மாறு வேஷத்துல வேலை செய்யறவனா இருப்பான்னு இந்த போலீஸ் சொல்றாரு. இந்த மாதிரி ஏமாத்துறவங்கள பாரோட லேடர்னு சொல்லுவாங்க. ஆனா கேட்டுக்கால பாரோட லேடர் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஆண்டன் சொல்றான். இதுக்கு சாத்தியம் கம்மி தான், ஆனா வாய்ப்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அங்க உள்ள எல்லா ஸ்டாஃபையும் நம்ம செக் பண்ணணும். ஆனா சாதாரண மனுஷங்களாம் பிசிக்கலா மென்டலா இன்ஃபீரியரா இருப்பாங்க. அவன் அப்படி ஏமாத்திட்டு இருந்திருக்கலாம், அதை அந்த மிஷன் டேரக்டர் கண்டுபிடிச்சிருக்கலாம், அதனால அவர் அவன் கொன்னு இருக்கலாம். ஆனா அங்கே தான் ஃபிங்கர் டிப் டெஸ்ட், யூரின் சாம்பிள்னு எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க டெய்லியும். இந்த முறை நம்ம நரம்புல இருந்து டேரக்டா ரத்தத்தை உறிஞ்சி நம்ம டெஸ்ட் பண்ணலாம்னு இவர் சொல்றாரு. ஸோ ஊசி வச்சு ரத்தத்தை உறிஞ்சி டெஸ்ட் பண்றாங்க. இதுக்கும் வின்சென்ட் ஒரு பிளான் வச்சிருக்கான். ஏற்கனவே ஒரு பிளட் சாம்பிள் எடுத்துட்டு வந்திருக்கான். அப்படியே வலிக்கிற மாதிரி நடிச்சு இந்த பிளட் சாம்பிளை மாத்தி வச்சிடறான். இதனால இந்த சாம்பிளை இவங்க செக் பண்ணும்போது ஜெரோமன் தான் காட்டுது. லான்ச்சுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, அது வரைக்கும் இவன் தாக்கு பிடிக்கணும். இந்த போலீஸும் மறுபடியும் டெஸ்ட் பண்ணலாம்னு சொல்றாரு. ஆனா அட்மினிஸ்ட்ரேட்டர் இதுக்கு ஒத்துக்கல. இந்த மிஷின் ஒரு முக்கியமான மிஷின், டைமுக்கு நாங்க இதை லான்ச் பண்ணி ஆகணும்னு சொல்றாரு. ஆனா செத்து போன மிஷன் டைரக்டர் இந்த லான்ச்சுக்கு ஒத்துக்கல தானே. என்ன என்னை சந்தேகப்படுறீங்களா? என் உடம்புல ஒரு பர்சன்ட் கூட வன்முறை இல்லை, வேணா செக் பண்ணி பாருங்கன்னு அட்மினிஸ்ட்ரேட்டர் சொல்றாரு. வின்சென்ட்டும் ஐரீனும் இப்போ ரெஸ்டாரண்ட்ல இருக்காங்க. ஐரீன் அப்ப எனக்கு ஒரு பைத்தியக்காரத்தனமான எண்ணம் தோணுது, என்னை விட உனக்கு அந்த கொலை கேஸில் தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்குதுன்னு சொல்றா. ஆமா நீ சொன்னது சரிதான், நீ சொன்னது போலயே இது ஒரு பைத்தியக்காரத்தனமான எண்ணம் தான் சொல்லிட்டு இவன் சமாளிச்சிடறான். இதுக்கப்புறம் இவங்க டான்ஸ் ஆடுறாங்க. அப்ப ஆண்டோனும் மற்ற போலீஸும் அங்க வந்துடுறாங்க. அவங்க இங்க இருந்து யாரும் போக கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லாரையும் செக் பண்ண போறாங்க. இங்க உள்ள டிஷ்யூஸ், சிகரெட் பட்ஸ், கிளாஸஸ் கூட எடுத்துக்கிறாங்க. ஏன்னா கிளாஸஸ்ல எச்சு ஓட்டி இருக்குல்ல. ஆண்டோன் அப்ப கான்டாக்ட் லென்சஸ் வைக்கிற ஒரு டப்பாவை கண்டுபிடிக்கிறான். வின்சென்டோ ஐரீனை கூட்டிட்டு பின் கதவு வழியா தப்பிக்கலான்னு பார்த்தா அங்க வெளியவும் போலீஸ் இருக்காங்க. இதனால வின்சென்ட் அந்த போலீஸ் அடிச்சு போட்டுட்டு இவளை கூட்டிட்டு ஓடுறான். எதுக்கு இப்படி செய்யறான்னு ஐரீனுக்கு ஒன்னும் புரியல. இப்படி அடி வாங்கி கிடக்கிற போலீஸ் கிட்ட கூட மூஞ்ச தொடாத, எச்ச முழுங்காதன்னு சொல்லி பல்லெல்லாம் சுத்தம் பண்ணி இந்த சாம்பிளையும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஆண்டன் அப்ப வின்சென்ட்னு கத்துறான். யாரு வின்சென்ட்னு இவ கேக்குறான். ஆனா இவன் யாருங்கிறத சொல்ல, காலில் என்ன உனக்கு தழும்பு இருக்குன்னு கேட்டதுக்கு இது ஆக்சிடென்ட் ஆன தழும்புன்னு சொல்லி இவன் போய் சொல்றான். இப்பதான் அதை யோசிச்சு சொல்றியா இல்ல எப்பயுமே இதான் சொல்லலாம்னு யோசிச்சு வச்சிருந்தியான்னு இவன் கேக்குறான். அந்த கொலைக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லையான்னு கேட்டதுக்கு கண்டிப்பா இல்லைன்னு சொல்றான். ஆண்டோனோ சந்தேகப்பட்டு இவன் டெஸ்க்லயே போய் செக் பண்றான். கீபோர்ட்லாம் நோண்டி பார்த்து ஜெரோம் தான் இங்க டாப், அவனுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அட்மினிஸ்ட்ரேட்டர் சொல்றாரு. ஆண்டோன் இங்க இருக்கிறத பார்த்துட்டு போய் ஐரின் வின்சென்ட் கிட்ட ஜெரோம் உனக்கு உடம்பு சரியில்லை வீட்டுக்கு போன்னு சொல்றான். இவனு புரிஞ்சுக்கிட்டு உள்ள வராமலே இங்க இருந்து கிளம்பிடுறான். இவன் இவ கூட விசாரிச்சா அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மயக்கோ, மிஷினுக்கு முன்னாடி இதெல்லாம் சகஜம்னு சொல்லி சமாளிக்கிறான். அப்படின்னா ஜெரோமுடைய வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போங்க, நான் அவனை பார்க்கணும்னு சொல்லி இவன் கேட்கறான். ஒரு பக்கம் அந்த இன்னொரு போலீஸோ எதையோ கண்டுபிடிச்சிருக்காரு. அதை வச்சு அந்த கொலைகாரன் யாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. இது தெரியாம ஆண்டனோ அந்த கான்டாக்ட் லென்சஸ் டப்பாவை காமிச்சு உண்மையிலுமே அந்த கொலைகாரன் யாருன்னு உனக்கு தெரியாது இல்லைன்னு கேட்கறான். வின்சென்ட் அப்ப டக்குன்னு ஜெரோம் கால் பண்ணி இன்வெஸ்டிகேட்டர்ஸ் உன் வீட்டுக்கு வர போறாங்க, இன்னைக்கு நீ நீயாவே இரு, ஆனா உடம்பு சரியில்லைன்னு சொல்லுன்னு சொல்றான். ஜெரோமும் டக்குன்னு கஷ்டப்பட்டு அவன் கைகளை பயன்படுத்தியே படி ஏறுறான்.
ஆண்டோனும் இங்க கீழே வந்துட்டான். இவன் ஏதாச்சும் பேசுவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஒருவேளை இவன் வீட்டுல இல்ல போலையேன்னு சொல்லி ஐரின் சமாளிக்க பாக்குறான். நல்லவேளை ஜெரோம் எக்கி பட்டு அழுத்தி யாரை பார்க்கணும், நான் தான் ஜெரோம், வாங்க வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறான். அவன் வீட்டுல தான் இருக்கான் போல. எப்படியே அவங்க வரத்துக்குள்ள ஜெரோம் உட்காந்து கால் மேல கால் போட்டிருக்கிற மாதிரி செட் பண்ணி அவன் வேர்வையெல்லாம் தொடச்சிக்கிறான். ஐரனும் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இவன் தான் இவளுக்கு தெரிஞ்ச ஜெரோமுங்கிற மாதிரியே நடிக்கிறான். ஆண்டோன் அப்ப ஊசி மூலியமா இவன் ரத்தத்தை உறிஞ்சி டெஸ்ட் பண்ணி பாக்குறான். வேலிடு ஜெரோம்னு தான் காட்டுது. வேக்யூம் கிளீனர்லாம் செக் பண்றான், உள்ள எதுவும் இல்ல. அப்பன்னு பார்த்து இன்னொரு போலீஸ் கொலைகாரனை கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்லி அவனை கூப்பிடுறாரு. ஸோ இவன் கிளம்பிடுறான். வின்சென்ட் இங்க தான் ஒளிஞ்சிட்டு இருக்கான். எப்படி இருக்க ஜெரோம்? எனக்கு ஒன்றும் இல்லை ஜெரோம். ஐரனுக்கோ இப்பதான் முழுசா விஷயம் புரியுது. இதனால இவன் நீ யாருன்னு கூட இப்ப எனக்கு தெரியலன்னு சொல்லி கோச்சுக்கிறா. உனக்கு தெரிஞ்ச அதே ஆள் தான் நானு. என் பேரு வின்சென்ட் ஆண்டன் ஃப்ரீமன். நான் இயற்கையா பிறந்த டீஜெனரேட். ஆனா நான் ஒன்றும் கொலைக்காரன் இல்லை. உனக்கு எனக்கு ஒரு பொதுவான விஷயம் இருக்கு. ஓ இதயமாச்சும் இன்னும் இருபது முப்பது வருஷத்துக்கு துடிக்கும். ஆனா என் இதயம் இன்னும் பத்தாயிரம் முறத்தா துடிக்கும். ஆனா இதுக்கு சாத்தியமே இல்லையே. எது சாத்தியம் இல்லைன்னு உனக்கு தெரியாது ஐரின். அவங்க பாக்குறது எல்லாமே குறைத்தான், வேற எதையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இங்கே எல்லாத்துக்குமே சாத்தியம் இருக்கு. அந்த கொலைகாரன் யாருன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் தான் அந்த கொலைகாரன். ஏன்னா எழுபது வருஷத்துக்கு ஒருக்கா இந்த ஏழு நாளில் தான் டைட்டனுடைய பொசிஷன் இவங்க லான்ச் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஸோ அதனால தான் இந்த லான்ச்சை இவருடைய வாழ்நாளில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். நான் மிஷன் டேரக்டரோ இந்த லான்ச்சை தடுக்க பார்த்தாரு. ஸோ அதனால தான் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவரை கொன்னுட்டாரு. எப்படி இவர் தான் கொலைகாரன்னு கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டதுக்கு அந்த இறந்து போன மிஷன் டேரக்டருடைய கண்ணில் இவருடைய எச்சு இருந்துச்சு. அந்த எச்சை வச்சு தான் இவரை கண்டுபிடிச்சேன்னு சொல்றாரு. ஸோ இவன் அண்ணன் கொலை செய்யலங்கிறது இவனுக்கு புரிஞ்சாலும் இவன் அண்ணன் இங்கே ஏமாத்தி இருக்காங்கிறது இவனுக்கு புரியுது. அதனால அவனுடைய டெஸ்க்லேயே அவன் ஆராய்ச்சி பண்ணிருக்கான். அப்ப இவனை பாக்குறதுக்கு வின்சென்ட்டே வரான். அடையாளம் தெரியாத அளவுக்கு நீ மாறிட்ட. என்ன நான் கொலை செய்யலன்னு உனக்கு வருத்தமா இருக்கா? நீ கொலை செய்யல, ஆனா ஏமாத்திருக்க. இப்பயே சரண்டர் ஆயிடு, நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லி அவன் கேட்கறான். முடியாது, எவ்வளவு தூரம் வரத்துக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? என்னை தோக்கடிச்சு நீ ஜெயிக்க பாக்குற, நீ என்னை காப்பாத்தலான்னு பாக்குறியா? ஆனா நான் தான் உன்னை காப்பாத்துறேன். அன்னைக்கு தண்ணியில மூழ்கிட்டு இருக்கும்போது இல்ல, அன்னைக்கு நீ ஒன்னும் ஜெயிக்கல, நான் தான் அன்னைக்கு தோத்து போயிட்டேன். நான் வேணா உனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்க நீச்சல் போட்டி வைக்கிறாங்க இவங்களுக்குள்ள. நான் இப்ப வைக்கிற போட்டியிலேயே வின்சென்ட் தான் முன்னோக்கி போறான். ஆண்டோனிக்கே ஒரு கடத்துல பயம் வந்துருச்சு, கரையை தாண்டி நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம்னு. என்ன குவிட் பண்றியான்னு கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லி இவன் நீந்துறான். ஆனா ஒரு கடத்துல இவனால முடியல. வின்சென்ட் எப்படி செய்யற, நம்ம ரெண்டு பேரும் மூழ்கி சாக போறோம், திரும்பி போயிடலான்னு சொல்லி இவன் கூப்பிடுறான். நான் இதை எப்படி செய்யறேன் தெரியுமா? திரும்பி போகிறதுக்காக நான் எதையும் சேகரிக்க மாட்டேன், எப்பயும் நான் முன்னோக்கி போறதை பத்தா யோசி பண்ணி அவன் சொல்றான். ஆண்டோனால ஒரு கடத்துல முடியல, அவன் மூழ்க ஆரம்பிச்சிடறான். அவனை மறுபடியும் வின்சென்ட் தான் காப்பாத்துறான். அன்னைக்கு நீ ரோட்ல கண்ணு தெரியாம தான் கிராஸ் பண்ணியான்னு ஐரின் கேட்கறா. உனக்கு டவுட் இருந்தா செக் பண்ணிக்கோன்னு சொல்லி இவன் முடிய பிச்சு தரான். இவ்வளோ இவனை போலவே இதை காத்துல பறக்க விட்டுறான். இன்னைக்கு தான் இவன் ஸ்பேஸுக்கு போக போறான். அவன் வாழ்நாளுக்கு தேவையான எல்லா சாம்பிளுமே கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு பிளட் சாம்பிள், யூரின் சாம்பிள்னு எல்லாத்தையும் ஜெரோம் காட்டுறான். இதெல்லாம் இங்க வச்சுட்டு நீ எங்க போக போறேன்னு கேட்டா நான் டிராவல் பண்ண போறதா சொல்றான் இவன். நீ செஞ்சதுக்கெல்லாம் உனக்கு எப்படி நன்றி சொல்லணும்னு கூட எனக்கு தெரியல. உனக்கு நான் என் அடையாளத்தை தந்தேன், நீ என்னோட அடையாளத்துக்கு உன்னுடைய கனவை தந்த, ரெண்டுத்துக்கும் சரியா போயிருச்சு. இதுக்கப்புறம் இவனுக்கு ஒரு லெட்டர் கொடுத்து மேலே போற வரைக்கும் இதை ஓப்பன் பண்ணாதன்னு சொல்லிட்டு தரோம். கிளம்புறதுக்கு முன்னாடி இவனுக்கு ஒரு யூரின் டெஸ்ட் வைக்கிறாங்க. அப்ப இந்த யூரினை செக் பண்றவரு என் பையன் உன் பெரிய ஃபேனுன்னு சொல்றாரு. என் பையன் இங்க அப்ளை பண்ணா ஆனா அவனால செலக்ட் ஆக முடியல, என் பையனால என்ன முடியும்னு இவங்க எப்படி முடிவெடுக்க முடியும்னு இவர் வருத்தமா சொல்றாரு. வின்சென்ட் அப்ப வேணும்னு அவனுடைய ஒரிஜினல் யூரினே கொடுத்துட்றான். ஸோ இவன் யாருங்கிறது இப்பதான் இவருக்கு புரியுது. இவரு தமாசா இடது கை பழக்கம் உள்ளவங்க கிட்ட வலது கை பழக்கம் உள்ளவங்களால போட்டியிட முடியாதுல்லன்னு சொல்லி இவனை போக விட்டுறாரு. ஏன்னா இவங்கள மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கு இவன் தான் ஒரு பெரிய நம்பிக்கை. சாதாரண மனுஷங்களாலேயே எவ்வளவு தூரம் சாதிக்க முடியும்னு. ஒரு பக்கம் ஜெரோமோ அந்த சில்வர் மெடலை மாட்டிக்கிட்டு எரிஞ்சு இறந்து போயிடுறான். இவன் உடம்புடைய எந்த தடையுமோ கிடைக்கக்கூடாதுன்னு தான் இப்படி எரிஞ்சு இறந்து போயிருக்கான். நான் வின்சென்ட்டை ஸ்பேஸுக்கு அனுப்புறதுக்காக தான் இவன் உயிரோட இருந்தான். அந்த பர்பஸ் முடிஞ்சதுனால இவன் இறந்து போயிட்டான். இனிமே இவன் அடையாளத்துல அவன் வாழ்வான். அவன் கொடுத்த லெட்டரை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள அவன் முடி இருக்கு. பூமியை பிரியறதுல வின்சென்ட்டுக்கு வருத்தமா இருந்தாலும் வின்சென்ட்டுக்கு இப்பதான் வீட்டுக்கு போற மாதிரி ஃபீல் ஆகுது. அப்புறம் ஸ்ட்ராங் மட்டும் இருந்தா அடிக்கிற வெயிலுக்கு செமையா இருந்திருக்கும். எங்க அடிக்கிற வெயில்ல ஐஸ் மேனே உருகிடுவான் போல.